முதல்ல நடந்த தெரியும் தானே, QR code வர மட்டும் ஒரே ஆட்கள் படுத்து கிடந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது. பாதிக்கப்பட்டது மக்கள், பொது கஷ்டப்பட்ட ஆட்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தற்போது யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள பெட்ரோல் செட் நிரப்பு, அது பெட்ரோல் நிரப்புகின்ற நிலையத்தை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கின்றோம். தற்போது மக்கள் பெட்ரோல் வரிசையாகத்தான் தற்போது மக்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆட்டோ மற்றது மோட்டார் சைக்கிள் எல்லாம் அப்படியே வரிசையாக தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசாங்கமானது தற்போது கூறியிருக்கின்றது, 2 மாத காலத்துக்குரிய பெட்ரோலானது கையிருப்பிலே இருக்கின்றது என்று கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் யாழ்ப்பாணத்தினுடைய சில சில பகுதிகளிலே தற்போதும் நீண்ட வரிசையிலே மக்கள் பெட்ரோலை கொள்வனவு செய்வதற்காக நீண்ட வரிசையிலே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தாவடி மற்றும் சுண்ணாம் போன்ற பகுதிகளிலே பெட்ரோல் நிரப்பு நிலையங்களிலே எவ்வாறு மக்கள் வரிசையாக நிற்கிறார்களா அல்லது பழைய மாதிரி நிலைமைக்கு வந்திருக்கின்றதா, அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையத்தில் தான் நாங்கள் தற்போது நிற்கிறோம். இந்த நிலையத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போதும் ஆட்டோக்கள் எல்லாம் வரிசை வரிசையாக நின்று கொண்டிருக்கின்றது. தற்போது இதில் கூடுதலான மக்கள் பெட்ரோலை கொள்வனவு செய்வதற்காக ஆட்டோக்காரர் கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறார்கள். லைன் அப்படியே வந்து கொண்டிருக்கு பாருங்க. நீண்ட வரிசையிலேயே தற்போது மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் குறைந்தளவான மக்கள் காணப்பட்டாலும் வரிசையானது தற்போது நீண்ட தூரம் சென்று கொண்டிருக்கின்ற காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டார் சைக்கிளும் லைனில் நிற்கிற மக்கள், ஆனால் டீசல் ஆனது தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பெட்ரோல் செட் இருக்கிறது. கஸ்தூரியார் ரோட்டிலே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் செட் இருக்கின்றது. அந்த பெட்ரோல் நிலையத்திலே பெட்ரோல் இல்லை என்று சொல்லி போட்டு எல்லாம் போட்டிருக்குது. பெட்ரோல் நிலையத்திலே மக்கள் எவரும் காணப்படவில்லை. அந்த இடத்துல பெட்ரோல் ஆனது முடிவடைந்திருக்கின்றது. பெட்ரோல் நிரப்பு நிலையத்தை ஒரு தருமே இல்லை பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் இப்போ வந்து பெட்ரோல் அடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். பாரு, குலுக்கி குலுக்கி அடிக்கணும் பெட்ரோல். ஆட்டோவில் வந்து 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 பெட்ரோல் அடிச்சு கொண்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் மக்கள் வந்து பெட்ரோல் அடிச்சு கொண்டு இருக்கிறோம். நீண்ட வரிசையிலே மக்கள் பெட்ரோலை அடிப்பதற்காக வெளியே வந்து இது பாருங்க, ரெண்டு லைன் போய் கொண்டிருக்குது பெட்ரோல். இது கஸ்தூரிய ரோட்டில் இருக்கின்ற பெட்ரோல் நிரப்பு நிலையத்தில் எல்லாம் கயிறெல்லாம் கட்டி ரெண்டு லைனில் மக்கள் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு லைனில் வந்து நிற்கிறேன். இங்க வடக்கு மாகாணத்துல இந்த பெட்ரோல் இல்லையேன்னு சொல்லி லைன்ல கூடுதலான மக்கள் இருக்கணும். இப்ப நீங்கள் ஆட்டோ ஓடுறதானே, இப்ப உங்களுக்கு கட்டாயம் பெட்ரோல்கள் தேவை வரும். அது தொடர்பா உங்களுக்கு என்ன மாதிரி அது கஷ்டம் இதுகளை சொல்லுங்க. என்ன மாதிரி?
முந்தின நாள், நான் முந்தின நாள் பின்னேரத்திலிருந்து பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி தாவடி தான் முதல் துவங்கினேன் நினைக்கிறேன். துவங்கினது நாங்கள் தாவடியில இருந்து லைனில் நிற்கிறது பஞ்சிலே வேற ஓடாம 2 நாள் வீட்டிலே நின்றுட்டு இன்றைக்கு அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தது. அப்போ இதில் கொஞ்சம் குறைவாக லைன் இருக்காங்க. ஆனால் மற்ற எல்லா இடமும் பெட்ரோல் இருக்கான்னு கேள்வி. யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் அதையும் வலிஞ்சு பெட்ரோல் இல்லாமல் பண்ணி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா பெரும்பாலான அடிச்சாக்கள் திருப்பி அடிச்சுட்டு போகிற மாதிரியும் இருக்கு. இன்னும்
இப்ப இல்லாத ஆட்கள் பாதிக்கப்படுகிறேன் மேடம்.
இந்த பழைய QR code மாதிரியா கொண்டு வந்தால் தான் வரும் போல இருக்கு. எங்கிற மக்களுக்கு சொல்லி திருந்த மாட்டேன், ஏதாவது செயல் செய்யணும், ஒன்றும் செய்யலாது.
சிங்கள பகுதியில பெட்ரோல் இருக்குன்னு சொல்லினாங்க. இப்ப இங்க யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் அப்படி பெட்ரோல் இல்லாம லைன்ல கூடுதலா நிக்கி நம்ம மக்கள் சொல்லினாங்க.
இங்க எங்க கோப்பை அங்கால இருக்கின்ற மாதிரி கதைச்சு இது போக இல்லை. ஆனால் இங்கேயும் சில சில இடங்கள்ல நார்மலாக இருக்க தாவடியில் கூடி ஒரு பெட்ரோல் செட்டில் முடியும், மற்ற பெட்ரோல் கொடுக்குறாங்க. ஆனால் க்ரௌட் வந்து நின்றுட்டே இருக்கு.
ஆட்கள் நிக்கணும் வேணாம்.
அது இப்போ மோட்டர் சைக்கிள் சரி, எல்லாரும் இப்போ அடிச்சு கொண்டு போய் டபுள் அடிச்சு கொண்டு போய் வைக்கிற நான் ஈரான் பிரச்சனைக்காக ஒன்றும் இல்லை, காரணமும் தெரியாது.
ஆனால் இப்போ அரசாங்கம் சொல்லியிருக்கு 2 மாதத்துக்குரிய பெட்ரோல் இருக்குது, அந்த கையில் இருக்குது. ஆனால் இங்கே யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் கூடுதலாக இப்படி லைனில் நிற்கிறேன். சிங்கள பகுதியில் அப்படி கொஞ்சம் குறைவான்ற மாதிரி சொல்லிடுவாங்க லைனில் நிற்கிறது.
இல்லை, நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே முதல்ல நடந்த வரையும் தானே QR code வேற மட்டும் ஒரே ஆட்கள் படுத்து கிடந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது. பாதிக்கப்பட்டது மக்கள், பொது கஷ்டப்பட்ட ஆட்கள், மற்றபடி வசதியான ஆட்கள் எல்லாம் கொண்டு இதே அதைத்தான் இப்பவும் செய்யணும் போல இருக்கு. நாங்கள் சொல்லி கேட்க போகிறது இல்லை, மக்களாக திருந்தணும். 60 வருஷம் யுத்தத்தால் திருத்த முடியாத மக்களை எப்படி திருத்துறது? ஒரு வழியும் இல்லை, அவங்களே தான் உணர வேணும்.
அதான் இப்போ அன்றாட முளைச்சு பெட்ரோல் அடிக்கிறார்கள், இதில் பாதிக்கப்படுகிறேன்.
ஓ,
வசதியானாக்கள் பெட்ரோலை அடிச்சு கொண்டு போவினோம். ஏழைகளை எல்லாம் இப்போ தினமும் வேலையை போய் உழைச்சி கொண்டு வர ஆக்கள் பெட்ரோல் அடித்து.
இப்போ எனக்கு ஒரு அளவுக்கு வசதி ஓரளவு பரவாயில்லை. அப்போ ஆட்டோ விட்டு வேறு ஏதாவது வேலை செய்தாலும் போகும். ஆனால் தனி இதை நம்பி இருக்கிற ஆட்கள் எனக்கு அது இந்த நோய் இப்போ இந்த டைமு சைக்கிளில் ஓட பழகலாம் ஆட்கள். அதை விட்டு பெட்ரோல் அடித்து கொண்டு தான் போகணும். மோட்டர் சைக்கிள்லாம் பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலுக்குன்னு சொன்னால் சரியான கஷ்டம். நாங்கள் சொல்வதுக்கு என்ன இருக்குது? பார்ப்போம்.
யாழ்ப்பாணம் கஸ்தூரிய ரோட்டிலே அமைந்துள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலே மக்கள் நீண்ட வரிசையிலே காணப்பட்டிருந்தார்கள். எனினும் நாங்கள் காணொளி எடுத்துக்கொண்டிருக்கும் போதே தற்போது பெட்ரோல் பவுசரானது தற்போது வந்திருக்குது பாருங்க. பெட்ரோலானது தட்டுப்பாடின்றி தற்போது யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றது என்பதை தற்போது காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது சுன்னாகத்திலே அமைந்துள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையத்தில் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கு தற்போது பெட்ரோல் டேங்கிலே வந்திருக்கு, பவுசரில் வந்திருக்குது பாருங்க. தற்போது பவுசரிலிருந்து பெட்ரோல் அடித்து போட்டு தற்போது மக்கள் அதிகமாக வந்து அந்த பெட்ரோலை கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சுன்னாகம் போன்ற பகுதிகளிலே தற்போது மக்களுடைய நீண்ட வரிசை காணப்படவில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தற்போது சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் வரிசையாக காணப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். தற்போது தான் யாழ்ப்பாணத்திற்கான பெட்ரோல் வந்து கொண்டிருக்கின்றது, தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. தற்போது வரிசையானது குறையப்பட்டு தற்போது மக்கள் பெட்ரோலை கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது மானிப்பாய் உடுவிலே அமைந்துள்ள IOC நிறுவனத்தினுடைய பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலே குறைந்த அளவிலான மக்களே தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் புதன்கிழமை தற்போது மக்கள் குறைந்த அளவிலே பெட்ரோல் அரசாங்கத்தினால் வருகின்றது என்ற காரணத்தினால் மக்கள் குறைந்த அளவிலே தற்போது பெட்ரோல் அடித்து கொண்டிருக்கின்ற காணொளிகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது மருதாமடம் சந்தியிலிருந்து சுன்னாகம் நோக்கி செல்கின்ற பாதையில் இருக்கின்ற பெட்ரோல் நிரப்பு நிலையத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலே மக்கள் குறைந்த அளவிலே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனினும் தற்போது பெட்ரோலானது யாழ்ப்பாணத்துக்கு முழுமையாக கிடைத்து வருகின்றது. சுன்னாகம் சந்தியை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. தெல்லிப்பளை நோக்கி சென்று பெட்ரோல் அடித்து விட்டு தற்போது யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஒரு பெட்ரோல் பவுசர். தற்போது அடுத்த பவுசரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கவே பாருங்க, அந்த அடுத்த வீதி பவுசர் வந்து கொண்டிருக்குது. தற்போது ஒன்று போயிட்டு மற்ற இந்த ரெண்டாவது போகுது பாருங்க, தெல்லிப்பளை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. மற்றது அடுத்த பவுசரும் வருது பாருங்க, இந்த பின்னால் வந்து கொண்டு நிற்கிது. ரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூன்று பவுசரை தற்போது நாங்கள் சுன்னாகம் சந்தியிலேயே கண்டிருக்கிறோம் பாருங்க. இது இப்போ தெல்லிப்பளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கொக்குவில் பெட்ரோல் நிரப்பு நிலையத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீர்கள். அங்கும் குறைந்த அளவிலான மக்களே தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தினால் தற்போது பெட்ரோல் யாழ்ப்பாணத்திற்கு போதுமான அளவு தற்போது விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் மக்களுடைய நீண்ட வரிசையானது தற்போது குறைந்து அன்றாடம் மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எவ்வாறு சென்று பெறுவார்களோ அதே மாதிரி தான் தற்போது பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது மானிப்பாய் சந்தியிலே அமைந்துள்ள பெட்ரோல் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கும் மக்கள் குறைந்த அளவிலே தற்போது பெட்ரோல் கொள்வனவு செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீண்ட வரிசையாக காணப்பட்டது தற்போது குறைந்து மக்கள் சந்தோஷமாக தற்போது பெட்ரோல் அடித்து கொண்டிருக்கிறார்கள்.